கலை சொற்கள் வந்து பார்த்துடலாம். அறப்போர் சத்தியாகிரகம் அப்படின்னா சத்தியாகிரகா. அரசியல் சட்ட விதிகளை பின்பற்றுபவர் அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனலிஸ்ட். சாதி, கொள்கை போன்றவற்றின் அடிப்படையில் வேறுபாடு காட்டுகிற அப்படின்னா டிஸ்கிரிமினேஷன். கூலியாள்னா கூலி, படுகொலை மாசகர். ஒத்துழையாமைனா நான் கோஆப்ரேஷன். வற்புறுத்து நற்செயலுக்கேவு அப்படின்னா எக்ஸ்கார்ட். வகுப்புவாதம்னா கம்யூனலிசம். தன்னாட்சி உரிமையுடைய குடியேற்ற நாடுனா டொமினியன். வாக்காளர் தொகுதி அப்படின்னா எலக்ட்ரேட். கடைசி அறிவிப்பு இறுதி எச்சரிக்கைனா அல்டிமேட்டம். தனிமைப்படுத்துதல் அப்படின்னா எலினேஷன். ஒப்பந்தம் பேசுதல் பேச்சுவார்த்தைனா நெகோசியேஷன். கூட்டு சதி செய்தல் சதி திட்டம்னா கான்ஸ்பிரசி. மாகாண சுயாட்சி அப்படின்னா ப்ரொவின்சியல் அட்டனோமி.